இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அடிலைடு மற்றும் சிட்னி மைதானங்களில் நடந்த இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணியின் இளம் வீரர் ஹர்ஷித் ராணா சிறப்பாக செயல்பட்டதாக சீனியர் வீரர் Rohit Sharma பாராட்டியுள்ளார். ஆஸ்திரேலியா மண்ணில் ஆடிய முன் அனுபவம் இல்லாமல் ஒயிட் பால் cricket டில் சிறப்பாக செயல்பட்டதாக கூறிய Rohit Sharma, ஒருநாள் தொடரை வெல்ல முடியாதது ஏமாற்றம் தான் என்றும் கூறியுள்ளார். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணியின் ஜாம்பவான் வீரர்களான Rohit Sharma 121 ரன்களையும் விராட் கோலி 74 ரன்களையும் எடுத்து கடைசி வரை களத்தில் இருந்தனர். அதேபோல் பவுலிங்கில் இளம் வீரர் ஹர்ஷித் ராணா 4 விக்கெட்டுகளை சாய்த்து அசத்தினார். இதனால் சோசியல் மீடியாவில் ஹர்ஷித் ராணா மீது எழுந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது. 3 போட்டிகளில் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியதன் மூலமாக இந்த ஒருநாள் தொடரில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற பெருமையையும் ஹர்ஷித் ராணா பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஹர்ஷித் ராணாவை திட்டிய பலரும் ரசிகர்களாக மாறி பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் இளம் வீரர் ஹர்ஷித் ராணாவை சீனியர் வீரரான Rohit Sharma பாராட்டியிருக்கிறார். இது தொடர்பாக BCCI வீடியோவில் Rohit Sharma பேசும்போது, இந்த ஒருநாள் தொடரை வெல்ல முடியாதது ஏமாற்றம்தான், ஆனால் இந்திய அணி இம்முறை இளம் வீரர்களுடன் களமிறங்கியது என்று சொல்ல வேண்டும். இதுவரை பெரிதாக யாரும் ஆஸ்திரேலியாவில் விளையாடியதில்லை. அதனால் இந்த அனுபவத்தை இந்தியாவுக்கு எடுத்து செல்கிறோம். குறிப்பாக ஹர்ஷித் ராணாவை பற்றி சொல்ல வேண்டும். ஆஸ்திரேலியா மண்ணில் முதல் முறையாக ஒயிட் பால் cricket டை ஆடுகிறார். 3 போட்டிகளிலும் ஆடியிருந்தாலும் அடிலைடு மற்றும் சிட்னி மைதானங்களில் நடத்த போட்டிகளில் மிகச்சிறப்பாக பவுலிங் செய்திருக்கிறார். நிச்சயமாக ஹர்ஷித் ராணா முன் அனுபவம் இல்லாமல் சிறப்பாக செயல்பட்டிருப்பது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று என்று தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா ஒருநாள் தொடருக்கான அணியில் ஹர்ஷித் ராணா தேர்வு செய்யப்பட்ட போது அஸ்வின் மற்றும் கிறிஸ் ஸ்ரீகாந்த் ஆகியோர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தனர். தற்போது அவர்களை பாராட்டும் வகையில் செயல்பட்டிருப்பது பலரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது.